சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு அந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்துது? நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது? குமரி நீயும் குழந்தையடி, மான் குழந்தைதானே இதயமடி. பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது? இந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி? சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது. மனசுக்கேத்த மாப்பிள்ளைய உன் மனசு போல மனம் பிடிப்ப, சீமந்தமும் நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளை நான் சுமப்பேன். பதினாறுகள் பெற்று நீ வாழணும், அதை பார்த்து நான் தினம் தினம் மகிழணும். நம்ம ஊரு உறவும் உனது வாழ்வை மகிழ்த்தி பாடணும். சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது. நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது.